சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லா விஷயமும் முத்து சொன்னதும், ஏங்க இவ்வளோ நடந்திருக்கு, மனோஜ் இந்த அளவுக்கு எல்லா விஷயமும் பண்ணியிருக்காரு, அப்படி தெரிஞ்சும் நீங்கள் ஏங்க இப்படியெல்லாம் அமைதியாக இருந்தீங்க, தயவு செஞ்சு என்ன நடந்ததோ அதை சொல்லியிருக்கலாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்னுடைய அப்பாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு தான் இப்போ வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன். மாமாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, சரி, இனியும் நீங்கள் இருக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல, நான் போயிட்டு எல்லா விஷயத்தையும் நான் அவங்க கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. வேண்டாம், எதுக்காக விட்டுடு, அப்பாவோட பேச்சுக்காக நான் இப்படி வரைக்கும் இருக்கேனா அதே மாதிரி இருந்துறேன்றாங்க. நீங்க வேணும்னா எல்லா பழியும் தூக்கி போட்டுட்டு நீங்க உங்க தலைமையில இருக்கலாம், ஆனா என் புருஷன் வந்து எந்த ஒரு குற்றமும் இல்லாம இருக்கணுன்றது என்னுடைய எண்ணம். அதுக்காக கண்டிப்பா நான் போயிட்டு அத்தை கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க நம்மளுடைய மீனா வந்து. மீனா போயிட்டு நேரா வந்து, அத்தை அத்தை, இத்தனை நாளா நீங்க ஒரு உண்மையை தெரிஞ்சுக்காம இருந்திருக்கீங்க, இனி இந்த உண்மையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். தயவு செஞ்சு என்ன உண்மைன்றதை கண்மூடித்தனமா நம்பாம உண்மை என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்கன்னு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும், என்னடி புது கதை ஏதாவது சொல்ல வந்திருக்கியா, நீ சொன்னா அதை நான் நம்பிடுவேனா, எந்த தப்பும் பண்ணலன்றதை நீ சொல்ல போற அப்படி தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க நம்பலனாலும் நம்பலனாலும் அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.